கையில வச்சு கவலைப்படாத நீ அப்படின்னா
ம் அவ்வளோதான், தெரியாது. கொஞ்சம் பிரைட்னஸ் வச்சுக்கலாம்.
எல்லாம் போனே காணோங்க.
ஓகே.
ம் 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 ம். ஆமா, என்ன ஆச்சு? தட்டு மாத்தி இல்லையா?
ஆ, இந்த கைக்கா?
ஆ.
ஃபஸ்ட் ஏதோ சோத்து கைக்கா இல்லையா, லெஃப்ட் கைக்கு வச்சிரு.
எங்க பெரிய சைஸ் இருக்குது
ஃபஸ்ட்டு லெஃப்டா?
ஆ
பசங்க கேட்டாதான் அவன் எடுப்பானுங்க.
வரும்.
ஆ ஆ.
வரலையா?
அதான் என்னன்னு ஃபோனை காணோம், இந்த பையனை காணோமே, ஃபோனை காணோமே.
காஞ்சிச்சா? எடுத்துக்கோ, துணி எடுத்துக்கோ. துணி துடைக்கிறதுக்கு இந்த துணி எடுத்துக்கோ.
போய் பார்த்துட்டு சொல்லுடா, என்ன
இல்லை இல்லை.
அது துண்டு அதுக்கு தான் நான் வச்சிருக்கிறது.
அப்படின்னு.
மருதாணி தொடச்சி தொடச்சி வைக்கிறதுக்கு தான்.
ஆ ஆ. சரி சரி சரி. ஆ, நினைச்சேன். ஆ. ஓ, சரி சரி. ம் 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 ம். சரி சரி சரி. சரி, அப்போ உனக்கு தட்டு இல்லையா? அப்போ வாங்கிட்டு வந்துட்டேன்.
யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க.
ஆ, சரி. ரெண்டு கட்டு கேட்டியா? அதான் கட்டு பார்த்துட்டு இருக்கா, என்ன ஆயிடுச்சுன்னு உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டா உனக்கு காமிக்குமா?
கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க போட போகிறேன், சரிங்களா? அதனால் லைவில் எடுத்துருக்கிறதுனால சொல்லிடுறேன். வீடியோ எடிட்டிங் பண்ணி போடலை.
ம், சரி விடு. அப்ப நான் அனுப்பிச்சு விட்றேன். நான் அங்கே போயிட்டு கடைக்கு போயிட்டு சாயங்காலமா போவேன்.
Hi, hello, how are you?
போனேன்னா பார்த்துட்டு உனக்கு சொல்கிறேன்.
இன்றைக்கி வந்து வீடியோ வந்து லைவ் வீடியோ வந்து மெஹந்தி போட போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா?
அதான் நீ என்னன்னு கேட்டாலும் ஒரு வாட்டி சொல்கிறீங்க.
சீக்கிரம் சீக்கிரமாக அதுக்கு தான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, ஏ ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேக வேகமாக ஒடியாந்துட்டேன் மெஹந்தி போடுறதுக்கு.
ம் ம் ம்
இவ்வளோ நேரம் வந்து உட்காந்து மெஹந்தி போடாமல் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் உட்காந்து மெஹந்தி போட உட்காந்துருக்கேன்.
ம் ம்.
ஓகேங்களா? ஆக்சுவலாக ஸ்லோவாக தாங்க போடுவேன். ஓகேவா? ஸ்லோவாக போடுறதுனால டைம் எடுக்கும்.
சரி சரி, நான் நீ பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ம் நான் அனுப்பிச்சி விட்றேன். இருக்கு, இங்கெல்லாம் இருக்கு. பெரிய சைஸ்லேருந்து குட்டிலேருந்து இருக்கு. சரி, வேறு எதாவது வேணுமா? கடைக்கு போக அதுக்கு தான் கேட்குறேன். ம்
போட்ட பிறகு டிசைன் எப்படி இருக்குது? நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? முன்னாடி ஃபஸ்ட்டு மருதாணி வச்சுக்குவேன், பின்னாடி தான் போட போகிறேன்னு.
கையில் வாங்கினா அதிகமாக கடைக்கு போய் வாங்கிக்கலாம்.
ஆக்சுவலாக முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் அப்படி மெஹந்தியாக போட்டுக்க போகிறேன்.
எவ்வளோ வாங்கணும் என்ன ஏதுன்னு தெரியல. என்ன வாங்கி கம்மியில் தீனுவா?
எப்படி ஐடியா? டோப்பா மட்டும் மே மருதாணி வைக்க போகிறேன். காலுக்கு டோப்பா இதெல்லாம் சேர்த்தி மருதாணி, அரைச்ச மருதாணி தலையை வச்சுக்கலாம்.
ம். ஏன் அடி வந்துச்சா? கால் கட்டு போட வேண்டியது.
அப்புறம் ரெண்டு மூணு நாள் இந்த கோன் போயிடுமா? நம்ம பொழுதுனிக்கும் கோன் போட வந்து வந்து இவங்ககிட்ட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. ஒரு தடவை வந்து டிஸ்டர்ப் பண்ணால் பரவாயில்ல, சரி ஏதோ வெளியே போகிறதுனால போட்டுக்கலான்லாம்.
ஆ, ரைட்டு ரைட்டு. இங்கே நல்லா ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு.
அதே மாதிரி டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல. ஏதோ ஓசில் போட்டு விட்றாங்கன்னா தினமும் வந்து போட முடியாதுல்ல. அதனால ஒரு தடவை போட்டுட்டு, ஆ ஒரு தடவை போட்டுட்டு
இங்கே பெரியம்மா வச்சிட்டு இருக்க, பெரியம்மா வச்சிருக்கா. லைன் போடுது, லைன் போடுது. என்ன கிச்சனுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணுறேன், அடுத்த தடவை நம்ம மெஹந்தி தான் வச்சுக்கணும்.
என்னது?
எப்பயாவது வந்தால் போடலாம்.
தட்டு வரிசையெல்லாம் வாங்கிட்டீங்களா?
நம்ம ஒவ்வொரு தடவையும் போயிட்டு போயிட்டு நம்ம லைவுக்கு போய் இது எனக்கு மெஹந்தி போட்டு விடுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது.
ஆ ஆ. சரி சரி.
ம்
கண்ணாடி எல்லாம் வாங்கிட்டீங்களா?
அதனால் இதுக்கு அமௌண்ட்டெல்லாம் இல்லைங்க, சும்மா தாங்க போடுறேன், ஃப்ரீயாக போட்டு விட்றாங்க.
ஆ.
அமௌண்ட் எவ்வளோ கொடுக்கலாம் போட்ட பிறகு சொல்லுங்கள், அமௌண்ட் எவ்வளோ கொடுக்கலான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சரி சரி.
யாராவது பார்த்துட்டு லைவ்ல பார்த்துட்டு இருக்கோங்க. எட்டு எட்டு
பூவு கரெக்டா குடுத்துட்டீங்களா வாங்கி?
ஏன்னா இவங்க இப்போதாங்க பிகினர்ஸ் ஸ்டார்டிங், இவங்க இப்போ தான் ட்ரையல், அதாவது ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா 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 ஆமா, வண்டியில குடுப்பாங்க, குடுப்பாங்க.
பேசிக் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பேசிக்கில் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் அவங்க ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நான் சும்மா அப்படியே எனக்கும் அப்படியே ரொம்ப எனக்கும் மெஹந்தி போட ஆசை தான், மெஹந்தி போட கற்றுக்கலான்னு ஆசைப்பட்டேன்.
ஆமா.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் எதையுமே நம்ம செய்ய முடியும்.
ம் ம். சரி சரி.
அதனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எங்கேங்க நீங்களே பார்க்க இந்த மாதிரி மெஹந்தி ரொம்ப நேரம் கண்ணு உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு ஏற்கனவே மண்டை வலி.
ஆ.
இந்த மாதிரி உத்தெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தலைவலி தாங்க முடியாத வந்துடும்.
சரி சரி.
கூடையை போடுறோமா நம்ம பொழப்பு நம்மளுக்கு அப்படின்ட்டு. எதையும் நினச்சா செய்ய முடியாத ஒன்றும் இல்லை, செய்யலாம்.
ம் ம். எல்லா சாப்பாடெல்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆனால் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும். இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சுக்குவாங்க. இப்போ காலம்லாம் போயிடுச்சு.
ஆ.
நம்மளுக்கு ஏதோ ஒன்று அவ்வளோதான். நம்மளுக்கு இருக்கவே இருக்கு மருதாணின்ற மாதிரி மருதாணி அரைச்சி வச்சுக்குவேன், அவ்வளோதான். இது சரி இந்த பிள்ளை போடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி பிள்ளைதாங்க, வேறு யாரும் இல்லை.
சரி சரி. அதுதான் என்னன்னு
நான் வேறு யார்கிட்ட போய் போட போகிறேன்? ஓசில், அது வேறு யார் ஓசில் போட்டு விடுவா? மெஹந்திக்கு காசு வாங்கிட்டு தான் போட்டு விடுவாங்க. ஓசில் போடுறதுன்னா இந்த பிள்ளை சரி கற்றுக்கிட்டு இருக்காளா, அதனால சரி எனக்கு போட்டு விட்றியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்துட்டேங்க.
ஆ அது கேட்டாங்க, வந்து விழாக்கேதான். சொல்லு பாட்டி சொல்லலடா, நம்ம கூட்டு போடா பாட்டி, கையை கையை கூட்டு போடா வாங்கடா அப்படின்னாங்க.
அதனால் இப்போ தான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காளா, நான் அதனால் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சரி எதுவுமே
அதையும் சொல்லிட்டேன், நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன் லைவ்ல போட போகிறேன்னு.
ம் சரி சரி.
அதுதாங்க பார்த்துக்கோங்க.
ம் ம்.
அதனால் ஆசை எனக்கு சரி போடணும் போடணுன்ட்டு கை ஃபுல்லாக போட்டு பார்க்கலாம் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரிம்மா சரிம்மா.
அதனால் இப்போ போடுறேன்னால அதனால் நான் கை கொடுத்துட்டு உக்காந்துருக்கேன் பார்த்துக்கோங்க.
ஆ ஆ
அரைச்ச மருதாணி காலுக்கு டோப்பாலாம் போட்டு அப்பிக்கலாம், கைக்கெல்லாம் கோன் போட்டுக்கலாம்.
ஆ ஆ சரி சரிம்மா.
ஒரு நாள் போடும் போதே ஆசை தீர போட்டுக்க வேண்டியது தான்.
ஆ
அதனால் கை முன்னாடி பின்னாடி அப்புறம் இந்த கைக்கு ரெண்டு கைக்கும் ஃபுல்லாக ரொப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி சரி சரி. நீங்க எது இருந்தாலும் சொல்லுங்க. நான் சாயங்காலம் கடைக்கு போகும்போது நான் உங்களுக்கு கால் பண்றேன். நீங்க வாங்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, வாங்கலைன்னா நான் இங்கிருந்து எடுத்துக்கிறேன். ஆ சரி சரிம்மா சரி. ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்.
பதினஞ்சு பேர்.
சரி பாருங்க. ஆ சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிடுங்க, உடம்பு ஆ சரி சரி. ஆ.
இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருந்தேன், நீ பேசிட்டு இருந்த, இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருந்தேன்.
வாங்கலையா?
என் சிஸ்டர் பொண்ணு தான் போட்டுட்டு இருக்கா. பிகினர்ஸ் தானே, அதனால கமெண்ட் பண்ணுங்க யார் எப்படி போடுறாங்கன்னு. எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன், யார் கமெண்ட் பண்றாங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.
கிடைக்கலையா? சின்ன சைஸ் தான் இருக்கான்.
ம்
பார்க்குறேன், இன்னொரு கடைக்கு போகிறேன். பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட பசிக்குதான் உட்காந்துட்டு இருக்கான் வீட்டில். சாப்பிட்டுட்டு இருக்கான். சொட்டெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான்.
ம் ம் பில்லால்
ஆடு.
அது பிரச்சனை இல்லை, பேச தெரியாம இருந்தா போதும்.
எனக்கே எனக்கே கை ஆடுது. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அதனால.
சீமாவி சும்மாலே கை நடுதான். வீடியோனோட இன்னும் கடுகு.
ம்.
அது ஏன் நீ பயப்படுற? அதெல்லாம் பார்க்குறவங்களாம் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதான் அப்புறம் பதினேழு பேர் வந்திருக்காங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இது வரைக்கும் எனக்கு அப்படியெல்லாம் பேட் கமெண்ட் யாரும் கொடுத்ததில்ல. காலையில கத்தி பார்த்து கத்தி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா, கத்தி ஒரு இடத்துல தான் வைங்களே, அந்த கத்தி என்ன கத்தின்னு நான் பார்க்கணும், நீங்க பாட்டு கையை கத்தியை ஒழுங்கா கூட காட்ட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் படிக்கிறேன் படிக்கிறேன், எனக்கும் சரியா புரியல. அப்புறம் பார்த்தா படிச்சு பார்த்தா கத்தி
ஏன்னா தெலுங்குக்காரங்க தான் நிறைய பேர் பேசுறாங்க. ஏன் சீமா?
இல்லை இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல போட்டிருந்தாங்க.
இல்லை, அன்னைக்கு எதுக்கு சீமா தெலுங்குல தானே பேசிட்டு இருந்தாங்க.
ஆ.
இல்ல இங்கிலீஷ்ல போட்டுட்டு இருக்கா, டைப் பண்ணியிருக்காங்க.
ஒப்புட்டு சொல்றப்போ கேளுங்க, இது நானும் என் மகளும் பார்த்துட்டு இருந்தோம்.
அப்படியா? இங்கிலீஷ் அப்படியா? இங்கிலீஷ்ல டைப் பண்ணியிருந்தாங்க. சரி டைப் பண்ணியிருக்கேன், பிளேஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க. என்னடா இது இங்கிலீஷ்ல பிளேஸ் கொடுத்துருக்காங்க, பிளேஸ் நான் அப்புறம் டிரான்ஸ்லேஷன் கொடுத்துச்சுட்டேன். படிச்சு பார்த்தா கத்தி ஒரு இடத்துல வைங்க, ஒரு இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு.
ம் ம்.
ஆ தெரியுதே. இல்ல ஃபேஸ் தெரியும், காட்டாத, தூரமா காட்டாத.
இல்ல இல்ல இல்ல, இப்படி கையை தாண்டி வச்சிருக்கேன் எங்க பாரு.
இல்ல நான் அப்புறம் தான் என்ன பண்ணேன், அப்புறம் என்ன பண்ணேன், அப்புறம் கத்தி இந்த மாதிரி கத்தின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து காட்டிட்டு உட்காந்துருந்தேன். இப்போ வாங்கினல தலைவர் யாருக்கு வாங்குறாருன்னு தெரியல, வேணான்ட்டாரு. ஒன்று கொடுத்தா ரெண்டு கொடுக்கணுமா, நான் நாலு வாங்கணும்ல, நீ ஒன்று எடுத்துக்கிட்டியா, நான் மூணு வச்சுக்கிட்டு, நான் ஒன்று எடுத்து ரெண்டு எடுத்துக்குவேன், உனக்கு ஒன்று தான் தருவேன். கொடுத்தா கொடுங்க, மூணையும் கொடுங்க, இல்லைன்னா வேணாம் நான் போய் வாங்கிக்கிறேன்னா. சரி சந்தோஷம், எனக்கு வீட்டு கத்தியாச்சு, மறுபடியும் போய் வாங்க முடியாது. கத்தி நல்லா இருக்கு, ஷார்ப்பாக இருக்கு. அவங்களுக்கு கத்தி புது டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, அதனால கத்தி வைங்க வச்சு கொஞ்சம் கீழே தான் வெய்கலே அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
அதை சத்த கீழே வச்சாதான் என்ன அப்படின்னு கொடுத்துருந்தாங்க.
இப்படி
லைவ் போட்டோன்னே மொத்தம் பதினஞ்சு.
இருட்டா இருக்கா? லைட் வேணுமா உனக்கு? இல்லை இப்படி உக்காந்துக்கிறியா?
இல்ல இல்ல
நான் அப்படி திரும்பி உக்காந்துக்கிட்டுமா?
இல்ல இல்ல இதே போதும். கொஞ்சம் தெரியுதுல. கொஞ்சம் சென்ட்ரு வரல தான் நினைக்கிறேன் எனக்கு.
வெளிச்சம் இருக்கா இல்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, நீ போட எப்படியோ ஒன்று மொத்தத்தில் போடுறதுக்கு இப்போ தானே கற்று.
பேசாம மாடியில் போய் கூட உட்காந்துக்கலாம்.
எனக்கு
இன்னும் வெளிச்சமாக இருக்கும்.
ம் பெரியம்மா தான் இருக்கு.
வரட்டுமா? போய் உக்காந்துக்கலாமா?
ஆ சரி.
எனக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் டேடி வந்துட்டாருன்னா ஏதாவது ஒன்று கூட கூட பேசுவார்.
ஸ்டாப்
எனக்கு
ஸ்டாப் பண்ண மாட்டீங்களா?
ஸ்டாப் பண்ண முடியாது. சரி வாங்க போலாம்.
போகலாம், நடந்து போகலாம், அதனால ஒன்றும் இல்லை.
ஃபோன் எடுத்து ஃபோன் எடுத்து வரேன்.
நீங்க பார்த்து
நான் திறந்து உள்ள உட்காந்துக்கிறீங்களா?
அப்போ திறந்து விடுங்க.
உள்ள உட்காந்துக்கிறீங்களா?
ஆ வீட்டுக்குள்ள
ம்.
ஒரு தலைவாணி கொடுக்குறியா? பெரியமாக்கு கை
வைக்கிறதுக்கா? ஏன் இப்படி வச்சா பத்தாதா?
கை உங்களுக்கு வலிக்குமா? ரொம்ப நேரம் எப்படி வைப்பீங்க? நானும் ரொம்ப எனக்கு கற்கெல்லாம் போகல.
பரவாயில்ல. ஓ, அதுக்கோசரம் தலைவாணியா? ஆ சரி, அப்படியே இருங்க. கீழே உட்காந்தா டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. அப்படியே நாங்கள் மாடிக்கு போகிறோம். வாங்க மாடிக்கு போகலாம் சேர்ந்து.
அப்படியே விட்டுருச்சு கதவை நான் வந்து பார்த்துக்கிறேன்.
இல்லைப்பா வரேன். பவர் பேங்க் எடுத்துக்கலாமா? ம். இது வந்து அரைச்ச மருதாணி, சரியா? ம். ம். வயல்வெளி நல்லா இருக்கா? அப்படியே தட்டை போட்டிருக்காங்க, மாட்டுக்கு தட்டை. உள்ள போயிடலாமா? வாங்க உள்ள போயிடலாம். ஓகே
ஓகேவா?
Okay okay.
Light வேணாமா? போதுமா இது வெளிச்சம்?
ஆ இதே வெளிச்சம் போதும். ம். இப்படி வச்சுக்கிறதுக்கா? இந்த துணி போட்டு வச்சுக்கோ, அப்போ தலைவாணியில் அப்பாது.
சார்ஜ் கம்மியாக இருந்துச்சுன்னா பவர் பேங்க் குத்திக்கோ.
ம். சார்ஜ்லாம் இருக்கு தெரியுமா? நெட் ஆன் பண்ணாதானே சார்ஜ் பண்ணு.
சரி.
உங்களுக்கு வலிக்குதுன்னா சொல்லுங்க.
எனக்கு வலிக்கலாம் இல்லை, நான் இது வீடியோ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த அளவுக்குலாம் நம்மளுக்குலாம் பொறுமை இல்லை. சும்மா இதை பார்க்கறதுக்கே எனக்கு தலை வலிக்குது. இப்படி எனக்கு இப்படி குமிஞ்சு பார்த்தா மண்டை வலி வந்துடுது. கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வரும், சரிங்களா? ஏன்னா இப்போ தான் ஸ்டார்டிங்கு, அதனால் நான் வந்து ஸ்லோவாக தான் பொறுமையாக தான் இந்த பாப்பா போடும். அதனால் நிறைய பேர் ஏற்கனவே நான் வீடியோ அதாவது கற்றுக்கிறவங்க அப்படி தானே கற்றுவாங்க, சொல்லுங்கள். என்ன உடனே சல்லு சல்லுன்னு போடலாமே அப்படின்னு அப்படியெல்லாம் கிடையாது. கற்றுக்கிறவங்க ஈஸியாக ஏற்கனவே கற்றுக்கிட்டு இருக்கவங்க ஈஸியாக போட்டுருவாங்க. இப்போ புதுசாக கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்லோவாக போட்டால் தான் போட முடியும். எடுத்தோடனே ஸ்பீடாக வரணும்னா வராது யாருக்குமே. சரி, நம்மளே இப்போ ஒரு வேலை செய்கிறோம், அது இருக்காது. அது இல்லாமல் சாதம் வெறப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த மாதிரி இது கற்றுக்கிறதுனால அதனால பொறுமையாக தான் இந்த பாப்பா போடும், சரியா? நல்லா இருக்கா டிசைன் நல்லா இருக்கா அதை மட்டும் சொல்லுங்க, ஓகேவா?
இவ்வளவு கற்றுக்கணும்னு முயற்சி எடுத்திருக்கா. நாங்களாம் அதை கூட எடுக்கல. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது மருதாணி. பெரிய இட்லி சுட்டு நடுவில், அதாவது பெரிய தோசை சுட்டு இட்லி மினி இட்லி சுட்டு வைப்போம். அந்த மாதிரி தான் எங்களுக்கு. எங்கள் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் டிசைன் எல்லாம் போட கூட மாட்டேன். என் தங்கச்சி ஹார்ட் டிசைன் போடுவா. அந்த மருதாணியில் கூட ஹார்ட் டிசைனு, அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸ் மாதிரி வரும், அந்த மாதிரி டிசைன் அது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சின்ன பிள்ளைல அதை போட்டுவே. ஏன்னா நீ எது எனக்கு சேர்ந்து நம்ம கூட சேர்ந்து நம்ம கத்துற மாதிரி ஆயிடுது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதனால பொறுமையாக தான் இதுக்கு உட்காரணும். இப்பயும் ஒன்றும் இல்லை, அந்த பாப்பா போடுறா, எனக்கு அதை பார்க்கணுன்னா பார்த்தாவே எனக்கு அப்படியே கீழே குமிஞ்சிக்கிட்டே இருக்கிறேன் பார்த்தீங்களா, மண்டை வலி வந்துருச்சு. என்ன பண்ணுறது? இந்த மண்டை வலியெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம போடணும், ட்ரை பண்ணணும், நம்மளும் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா முடியுமா? முடியாது. அதனால் வேடிக்கை பார்க்கணும், அவ்வளோதான். என்னுடைய வீடியோ நம்மளுக்கு என்ன வருதோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. நம்மளுக்கு என்ன இருக்குதோ அது அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வருது, கூட போகிறோமா, இப்போ நம்ம சமைக்கிறோமா, அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச வேலை என்னமோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். தெரியாத வேலையில் போய் ஈடுபடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, தெரிஞ்சவங்க சொல்கிறாங்களோ இல்லை தெரியாதவங்க கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ லைவ் கனெக்ட் பிளான் வேற முடிய போதான். அதுக்கு வேற இந்த மெசேஜ் ஃபோன் போட்டால் மெசேஜ், இந்த மெசேஜ்.
என்ன மணி ஒரு மணியா? வாங்க சொல்கிற சவுண்டு கேட்குதா?
இல்ல பெரியம்மா, ரெண்டு ஐம்பத்தொன்னு.
ரெண்டு ஐம்பத்தொன்று ஆயிடுச்சா?
ம்.